நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கு குறிப்பாக 6ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்புன்றது கண்டிப்பாக அவங்களுக்கும் தெரியும். ஆனால் இருந்தாலும் என்னுடைய ஒரு இலக்கு வந்து ஒரு 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் ஒரு சின்ன விஷயம் இன்னைக்கு நான் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். மகாரத்னா நிறுவனங்கள், அதாவது நம்ம இந்தியாவினுடைய உற்பத்தியில் உள்நாட்டு உற்பத்தியாக இருக்கட்டும், வெளிநாடுகளில் முதலீடு செய்யக்கூடியதாக இருக்கட்டும், இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு ஜிடிபிக்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிறுவனங்கள்லாம் அந்த நிறுவனங்களை தான் நம்ம மகாரத்னா நிறுவனங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மகாரத்னா நிறுவனங்களில் அந்த நிறுவனங்கள் வந்து சேரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம இந்திய அரசாங்கம் வந்து சில குறிக்கோள்கள் வச்சிருக்கிறாங்க. அதாவது என்னன்னா, ஒவ்வொரு வருஷமும் டேக்ஸ் பே பண்ணதுக்கு அப்புறம் அந்த நிறுவனத்தினுடைய மொத்த டேக்ஸையும் பே பண்ணதுக்கு அப்புறம் நிகர லாபம் 2500 கோடி வரணும். ஈச் அண்ட் எவ்ரி இயர் வந்து அவங்களுடைய டேக்ஸ் பேமெண்ட், ஆஃப்டர் டேக்ஸ் பேமெண்ட்டுக்கு அப்புறம் அந்த நிறுவனத்தினுடைய நிகர லாபம் 2500 கோடி அப்படின்னு சொன்னால் ரைட், ஓகே. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் 10,000 கோடி டர்ன் ஓவர் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி கடைசி 4 ஆண்டுகள் பார்த்தீங்க, 5 ஆண்டுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஒவ்வொரு ஆண்டு மட்டும் இல்லாமல் 20,000 கோடிகளுக்கு மேலே டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய நிறுவனங்களை தான் நம்ம இந்த மகாரத்னா நிறுவனங்கள் சொல்கிறோம். சரி சார், இந்த மகாரத்னா நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனங்கள்கிட்ட வந்துட்டா அந்த நிறுவனங்களுக்கு என்ன ஒரு அதிகாரத்தை இந்திய அரசாங்கம் கொடுக்குது அப்படின்னு சொன்னால், யாருடைய ஒப்புதலும் இல்லாமல், குறிப்பாக இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவரோ இல்லை இந்தியாவினுடைய ஜனாதிபதியாவோ இல்லை யாருடைய உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய யாருடைய அனுமதியும் இல்லாமல் இந்த நிறுவனங்களாகவே இன்னொரு நாட்டில் போயிட்டு 1000 முதல் 1500 கோடி ரூபாய்க்கு வரைக்கும் இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், ஒரு தொழிலை தொடங்க முடியும். அப்படி வந்து ஒரு அதிகாரம் இந்த நிறுவனங்களுக்கு உண்டு. அதுதான் வந்து மகாரத்னா நிறுவனங்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த மகாரத்னா நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நிறுவனங்கள் இருக்கு, நம்ம அதை ஒண்ணுன்னா பார்க்கலாம். குறிப்பா பாருங்க, இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த மகாரத்னா நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் இதுல எல்லாமே வந்து கேஸ் கம்பெனிங்க, ஆயில் கம்பெனிங்க, அப்புறம் இந்த power corporation, thermal power corporation, இந்த மாதிரியான நிறுவனங்கள் தான் இருக்குது, பெட்ரோலியம் கம்பெனிகள் தான் இருக்குது. என்ன காரணம்னா அதுதான் வந்து இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட முதல் நாடு நாம தான். இப்போ நம்ம நாட்டினுடைய உற்பத்தி, உள்நாட்டு உற்பத்திக்கும் சரி வெளிநாட்டு உற்பத்திக்கும் சரி, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையும் சரி, இந்த நிறுவனங்கள் முக்காவாசி விஷயங்களை சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து இந்தியாவினுடைய டாப் 10 அப்படின்னு கூட சொல்லலாம். இந்தியாவினுடைய மிக முக்கியமான நிறுவனங்கள் தான் இந்த மகாரத்னா நிறுவனங்கள். அதை நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா BHEL, bell அப்படின்னு சொல்லுவாங்க, Bharat Heavy Electrical Limited, Bharat Heavy Electrical Limited, BEL அப்படின்னு கூடியது. இது வந்து ஒரு மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம். இது எல்லாம் நம்ம பொதுத்துறை நிறுவனம் சொல்லலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா NTPC, National Thermal Power Corporation, National Thermal Power Corporation. இது அதை வந்து NTCP அப்படின்னு சொல்லுவாங்க. 3 LIC. LIC என்னது? Life Insurance Corporation of India. India இது வந்து LIC. அதுக்கப்புறம் வந்து IOC, Indian Oil Corporation, Indian Oil Corporation, அது வந்து IOC. 5 வந்து BPLC. BPLC அப்படின்னா Bharat Petroleum Limited Corporation. அதுக்கப்புறம் வந்து HPLC, Hindustan Petroleum Corporation, Hindustan Petroleum Limited Corporation, Hindustan Petroleum Limited Corporation. 7 வந்து பார்த்தீங்கன்னா ONGC, Oil Natural Gas Corporation, Oil Natural Gas Corporation, Oil Natural Gas Corporation. HPLCனா Hindustan Petroleum Limited Corporation, பிபினா Bharat Petroleum Limited Corporation, IOCLனா Indian Oil Corporation, LICனாக்கா life insurance corporation, NTPC அப்படின்னு சொன்னால் National Thermal Power Corporation, BEL அப்படின்னா BHEL, பெல்னாக்கா பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் கார்பரேஷன். 9 வந்து பவர் கிரீட்னு ஒன்று இருக்குது, பவர் கிரீட். அடுத்து வந்து 9 வந்து Coal India Corporation, Coal India Corporation ஒன்று இருக்குது. 10 வந்து அவ்வளோ. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9, ஒரு 10 வந்து இன்னொன்று என்ன இருக்குனாக்கா கோல் இந்தியா கார்பரேஷனில் வந்து கடைசியாக ஒரு விஷயம் இருக்குது.
Bharat Heavy Electrical Limited, NTPC, LIC, IOC, BPLCC, HPLC, ONGC, Power Grid, 9 Coal India, அதுக்கப்புறம் வந்து SAIL, SAIL, செயில்னா Steel Authority of India Limited, Steel Authority of India Limited, India Limited. அதுக்கப்புறம் வந்து 11 பார்த்தீங்க அப்படின்னா கெயில், GAIL GAIL. இது வந்து பார்த்தீங்கன்னா Gas Authority of India Limited, Gas Authority of India Limited. இப்போ இது 10 தான், 10 11 நிறுவனங்கள். பார்த்தீங்கன்னா Bharat Heavy Electrical Limited, National Thermal Power Corporation, Life Insurance of India, IOC, Indian Oil Corporation, BPLC அப்படின்னா Bharat Petroleum Limited Corporation, Hindustan Petroleum Limited Corporation, Oil Natural Gas and Corporation, Power Grid, Coal India Corporation, SAILனாக்கா Steel Authority of India Limited, GAIL அப்படின்னாக்கா Gas Authority of India Limited. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய மகாரத்னா நிறுவனங்கள். இது வந்து பொதுத்துறை நிறுவனங்கள் சொல்லுவோம். நான் இதை ஏன் இப்போ வந்து 6ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இப்போ இந்த நிறுவனங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய கௌரவம், இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய சொத்து அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நிறுவனங்களில் போயிட்டு நீங்கள் வந்து வேலை செய்யணும், வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும்னா மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதெல்லாம் ரொம்ப தரவாக இருந்து நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் லைனில் போயிட்டு ஒரு கெமிக்கல் இன்ஜினியரிங், ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஒரு ஒரு எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங், இந்த மாதிரி பொறியியல் துறைகளில் இந்த பெட்ரோலியம் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், அப்புறம் நமக்கு வந்து இந்த மீத்தேன் வாயுக்கள்லாம் எடுக்கணும்ல, அந்த கேஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உலக அளவில் இருக்கக்கூடிய பெட்ரோலியம், கேஸ், ஆயில் இந்த மாதிரியே தான் வரும். இது எல்லாமே அந்த மாதிரி நிறுவனங்களை நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அறிவியலோடு கணித அறிவும் சேர்ந்து இருக்கும்பொழுது இந்த மாதிரி நிறுவனங்களில் பிஇ பிடெக்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப அருமையான ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள்ல நீங்கள் வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ நார்த் இந்தியா, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் வட இந்தியாவில் இருக்குது. நம்ம நார்த் இந்தியா முழுக்க பரவி இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான நிறுவனங்கள் தான் இந்த பொதுத்துறை நிறுவனங்கள். இந்த பொதுத்துறை நிறுவனங்களை நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து ஒரு ப்ராட் நாலேஜ், ப்ராட் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பரந்து விரிந்த அற்புதமான ஒரு அறிவு உங்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கிறவங்களால தான் இங்கெல்லாம் வேலை செய்ய முடியும். அதே மாதிரி நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துறை இது எல்லாமே. அப்படி நீங்கள் வேலை செய்யும் போது நம்ம நாட்டினுடைய உள்நாட்டு மற்றும் வெளிநாடு மற்றும் உற்பத்தி மற்றும் ஜிடிபி வளர்ச்சி இது எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் பங்கு பெறுறீங்க. ஒரு ஒரு ப்ரௌட் இந்தியன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு இதில் நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது Oil Natural Gas Corporation of India அதில் ஒர்க் பண்ணுறான் என் பையன் அப்படின்னு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கான ஒரு மரியாதை வேறு மாதிரி இருக்கும். இப்போ அதுவே வந்து நேஷ்னல் தெர்மல் பவர் கார்பரேஷன் லிமிடெட்டில் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், ஸோ அவருடைய பேக்கேஜ், அவருடைய சம்பளம், அவருடைய வாழ்க்கை முறை அருமையாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி பெல்லில் ஒர்க் பண்ணுறாருங்க அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும். இப்போ அதே மாதிரி கல்பாக்கம் அனல் மின் நிலையம், அனல் மின் நிலையம் அப்படின்னா நேஷனல் தெர்மல் பவர் கார்பரேஷன்லாம் போனீங்கன்னா அந்த அனல் மின் நிலையத்தெல்லாம் நீங்கள் ஈஸியாக வேலை வாங்கலாம். அங்கெல்லாம் போகும்போது உங்களுக்கு வந்து உங்கள் ஒரு மிகப்பெரிய சம்பளத்தோட உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்தியாவுக்கு நீங்கள் சேவை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நிறுவனங்களில் நீங்கள் வேலை செய்கிறீங்கன்ற பெருமிதமும் கிடைக்கும் கண்டிப்பாக. இது எல்லாமே வந்து இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள். இந்த நிறுவனங்களுடைய அதாவது ஆண்டுக்கு அவங்களுடைய டேக்ஸ் எல்லாம் போக 2500 கோடி நிகர லாபம் வச்சுட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான் இந்த நிறுவனங்கள்லாம். இந்த நிறுவனங்கள் முழுக்க முழுக்க பெட்ரோலியம், கேஸு, நிலக்கரி இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் போகுது. இன்சூரன்ஸ் கார்பரேஷன் ஆஃப் லிமிடெட் இல்லை LIC. இப்போ இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய நிறுவனங்கள் இங்கெல்லாம் வேலை செஞ்சீங்க அப்படின்னா, இங்கெல்லாம் நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்னா டிகிரி பண்ணணும். டிகிரினா ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரி பண்ணணும். குறிப்பாக பொறியியல் துறை சார்ந்தவர்கள் MSc chemistry, MSc physics, MSc electronics, MSc atomic physics இந்த மாதிரியான அறிவியல் கணிதம் இரண்டும் சேர்ந்த துறைகளில் முதுநிலை படிப்பு, பட்டமேற் படிப்பு படித்தவர்களுக்கு எல்லாருக்குமே இங்கே வந்து நிச்சயமாக நல்ல எதிர்காலத்தோட, நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனங்களுக்கு உள்ளே போகணும் அப்படின்னா நீங்கள் சில போட்டித் தேர்வுகளை எழுத வேண்டியிருக்கும். அதை பற்றிலாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய, அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கக்கூடிய அன்பு மாணவர்களே, உங்களுடைய கணிதம் மற்றும் அறிவியல் திறனை ஆரம்பத்திலிருந்தே வளர்த்து கொள்ளுங்கள். அதோடு உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லையும் டெவலப் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களால் இது போன்ற பெரிய நிறுவனங்களில் வேலைவாய்ப்பை பெறுவதற்கு உங்களுடைய கணித அறிவும் அறிவியல் அறிவும் மிக மிக முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த நிகழ்வு நம்முடைய மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இது போன்ற இன்னும் பல தகவல்களோடு அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.